ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு morning tiffin recipe தான் பார்க்க போகிறோம். முட்டைக்கோசு, கேரட்டு, முட்டை இது மூணையும் வச்சு ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் மூணு முட்டை எடுத்து அதனுடைய வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். கூடவே கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அது கூட ஒன் பிஞ்ச் அளவுக்கு வந்து பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா நுர பொங்கி வர்ற அளவுக்கு நம்ம இப்போ அடிச்சுக்கிடுவோம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட முட்டையினுடைய வெள்ளைக்கருவை நல்லா நுர வர்ற அளவுக்கு விஸ்க் வச்சு அடித்து எடுத்துக்கிட்டோம். இதில் ஒரு கப் அளவுள்ள முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கிடுவோம். முட்டைக்கோஸ் வந்து மேக்ஸிமம் நல்லா சின்னதாக அதே சமயத்தில் நீளமாக நறுக்கிக்கணும். கூடவே வந்து ஒரு அரை கேரட் எடுத்து காய்கறி கட்டரில் கொடுத்து நல்லா மெல்லிசாக நீள வாக்கில் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிடுவோம். கேரட்டு கூட ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்குனது, ஒரு அஞ்சாறு பூண்டு பல் குட்டி குட்டியாக நறுக்குனது, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை இலைகள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். கூடவே இது வந்து நல்லா பைண்ட் ஆகி வர்றதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்குவோம். முட்டையும் கடலை மாவும் தான் நம்ம செய்கிற அந்த டிஃபன் வந்து ஒன்றா பைண்ட் ஆகி வர்றதுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு கிறிஸ்பினஸ் வேணும் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம அடித்து வச்சுருந்த முட்டையினுடைய வெள்ளைக்கரு கூட சேர்த்து நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். கரம் மசாலா சேர்த்து செய்யும்போது இந்த டிஃபன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மனம் கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துக்கிட்ட கரம் மசாலாவை நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம டிஃபனாக செஞ்சு எடுத்துடலாம். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை வந்து இதில் சேர்த்துருவோம். தோசைக்கல்லில் சேர்த்துட்டு நம்ம முட்டையினுடைய வெள்ளைக்கரு போக மஞ்சள் கருவை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இதை லைட்டாக இப்படியே வந்து இதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுவோம்.
மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஒரு பக்கம் வேக விட்டுருவோம். இப்போ நம்ம ஒரு சைடு வெந்துருச்சு, அடுத்த சைடு நம்ம திருப்பி விடுவோம். திருப்பி விட்டுட்டு லைட்டாக அங்கங்கே எண்ணெய் சேர்த்துக்குவோம். இதில் வந்து நம்ம ஃபுல்லாக காய்கறிகள் தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ். ரெண்டாவது சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுருவோம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்து அங்கங்கே கொஞ்சமாக அப்படியே மலைச்சாரல் போல் தூவி விட போகிறேன். இப்படி செய்யும்போது அது பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம கேரட் சேர்த்துருக்கோம். முட்டைக்கோசு ஈஸியாக வெந்துடும். கேரட்டு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது திரிச்சு திரிச்சு விட்டு நம்ம வந்து இதை வேக வைக்கணும். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அருமையான மார்னிங் டிஃபன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு இப்போ சூப்பரான மார்னிங் டிஃபன் முட்டைக்கோசு கேரட்டு முட்டை வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பண்ணியிருக்க இந்த மார்னிங் டிஃபன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.